இது Newsfirst prime time sunrise.
வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தியுடன். கொழும்பில் உள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சிசிரகுமார் கிருஷாந்த் ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். 2016 ரியோ பாராலிம்பிக் விளையாட்டு விழாவில் இலங்கைக்கு முதற் பதக்கத்தை பெற்றுக் கொடுத்தார் தினேஷ் பிரியந்த. வறட்சியினால் 21,000க்கும் அதிகமானோர் பாதிப்பு. கிளிநொச்சி இரணைத்தீவில் 24 வருடங்களின் பின்னர் மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுவதற்கு அனுமதி. ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்திற்கு உலகின் பல நாடுகள் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என மனித உரிமைகள் ஆணையாளர் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்தி. கிளிநொச்சி இரணைத்தீவில் 24 வருடங்களின் பின்னர் மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இரணைத்தீவு மக்களின் வேண்டுகோளுக்கு அமைவாக சிறுவர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரனின் முயற்சியினால் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உரியவாறு முன்னெடுப்பதற்கான அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. யுத்தம் காரணமாக 1992ஆம் ஆண்டின் பின்னர் இரணைத்தீவில் மீன்பிடியில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று மாலை முதல் மீனவர்கள் அங்கு தங்கியிருந்து தொழிலில் ஈடுபட கடற்படையினரால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டார்.
நாங்கள் கடந்த வாரம் எங்களுடைய இரணதி சென்றிருக்கிறோம். அந்த அங்குள்ள மக்கள் 1992ஆம் ஆண்டு அங்கிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள் போர் காரணமாக. அதற்கு பிறகு 24 வருட காலமாக அந்த பிரதேசத்துக்கு அவர்கள் செல்ல முடியவில்லை. அங்கிருந்து வெளியேறிய 200 மீனவ குடும்பங்களும் இன்று இரணமா நகரத்திலே 400 குடும்பங்களாக இருமடங்காக அவர்கள் அங்கு வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்கள் என்னுடன் கேட்டது, இந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் தங்க சொந்த இடத்திலே அதாவது தொழிலை தங்கியிருந்து செய்வதற்கான அனுமதியை பெற்றுத் தரும்படி இந்த இரணமா நகரத்திலே வசித்துக் கொண்டிருக்கின்ற இரணதீவை சேர்ந்த அந்த மீனவ குடும்பங்களுக்கு நேற்று மாலை எங்களுடைய பாதுகாப்பு கடற்படையினரால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அங்கே தங்கி அவர்கள் தங்களுடைய தொழிலை செய்வதற்கான அனுமதியை நேற்று மாலை எங்களுடைய பாதுகாப்பு படையினர் வழங்கி இருக்கின்றார்கள். ஆகையால் எங்களுடைய இரணதீவை சேர்ந்த பூனாரி பிரதேசத்திலே வசித்துக் கொண்டிருக்கின்ற மீனவ குடும்பங்கள் தங்களுடைய தொழிலை இரணதீவிலே தங்கி நின்று செல்வதற்கான அனுமதியை வழங்கப்பட்டிருக்கு.
பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கியுள்ள மக்களின் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்யும் newsfirst மக்கள் சக்தி 100 நாள் செயற்திட்டத்தின் மற்றுமொரு வேலை திட்டம் இன்று மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட உள்ளது. பரந்தன் tamil கலவன் பாடசாலை மாணவர்கள் எதிர்நோக்கிய குடிநீர் பிரச்சினைக்கான தீர்வு மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்டத்தினூடாக பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளது. இந்த பாடசாலை மாணவர்களுக்காக நிறுவப்பட்டுள்ள புதிய குடிநீர் தாங்கி கட்டமைப்பு இன்று மாணவர்களிடம் கையளிக்கப்பட உள்ளது.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாட்டினுடைய முதற்தர செய்தி வழங்குனரான newsfirst மக்களுக்காக முன்னெடுக்கப்படுகின்ற மனிதநேய பணியான மக்கள் சக்தி மனிதாபிமான திட்டத்தினுடைய இன்னும் ஒரு அத்தியாயம் இன்றைய தினம் அரங்கேறியிருக்கிறது. கிளிநொச்சி பரந்தன் அரசினர் tamil கலவன் பாடசாலையினுடைய மாணவர்கள் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக சுத்தமான குடிநீரை பெறுவதிலே பல்வேறு இன்னல் பாடுகளை எதிர்நோக்கி வந்தார்கள். பல கிலோமீட்டர்கள் பயணித்து சுத்தமான குடிநீரை பெறுவது என்பது இந்த மாணவர்கள் மத்தியிலே பகீரத பிரயத்தனமாக இருந்து வந்திருக்கிறது. பாடசாலையினுடைய சமூகத்தினர் இந்த சுத்தமான குடிநீரை பெறுவதிலே பல்வேறு விதமான முயற்சிகளை முன்னெடுத்த பொழுதும் எந்த விதமான கைங்கரியமும் கைகூடாத நிலையில் நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய மக்கள் திட்டத்தின் கீழே கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இந்த பாடசாலையினுடைய சமூகத்தினருக்கு சுத்தமான நீரை பெற்றுக் கொள்வதற்கான அந்த நடவடிக்கையினுடைய அடிக்கல் நாட்டுகிற வைபவம் நடைபெற்றது. இதுபோன்று நாட்டினுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட 9 மாகாணங்களில் மக்கள் அன்றாடம் பல்வேறு இன்னல் பாடுகளை எதிர்நோக்கி வரக்கூடிய பல மக்கள் சார்ந்த சமூக பணியினை மக்கள் சக்தி 100 நாள் வேலை திட்டத்திலே நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் என்பதையும் நாங்கள் சந்தோஷத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே கிளிநொச்சி பரந்த அரசினர் tamil கலவன் பாடசாலை மாணவர்களைப் போலவே ஏனைய பல்வேறு பின்தங்கிய கிராமங்களை சேர்ந்த மக்களுடைய நலன் சார்ந்த பல்வேறு திட்டங்களையும் இனி வருகின்ற நாட்களிலே நாங்கள் அங்குரார்ப்பணம் செய்து வைப்பதற்கும் திறந்து வைப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதையும் சந்தோஷத்தோடு இந்த தருணத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். news செய்திகளுக்காக கிளிநொச்சியில் இருந்து ராஜேந்திரன் கோகுல்நாத்.
வறட்சி காரணமாக 21,000த்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. திருகோணமலை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களே அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே வறட்சி காரணமாக மகாபலி அதிகார சபைக்குட்பட்ட பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைவடைந்துள்ளது. சில நீர்த்தேக்கங்களை தவிர்த்து ஏனைய நீர்த்தேக்கங்களில் 30% குறைவாக நீர்மட்டம் காணப்படுவதாக இலங்கை மகாவலி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் 21% ரந்தனிகல நீர்த்தேக்கத்தில் 41% நீர்மட்டம் காணப்படுவதாக இலங்கை மகாவலி அதிகார சபை குறிப்பிட்டது. இதேவேளை நீர்த்தேக்கங்களை அண்மித்த பகுதிகளில் உள்ளவர்களுக்கு தேவையான நீரை வழங்குவதற்கு கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவு ஒன்று திறந்துவிடப்பட்டுள்ளது. போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக வழக்கு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சட்டமாதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. லஞ்ச ஊழல் சம்பவம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான சிரேஷ்டத்துவம் வாய்ந்தவர்கள் இந்த குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளதாக சட்டமாதிபர் ஜெயந்த ஜெயசூரிய குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவினால் விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்ட 50% அதிகமான அறிக்கைகள் சட்டமாதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவற்றில் 15 சம்பவங்கள் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சட்டமாதிபர் ஜெயந்த ஜெயசூரிய மேலும் குறிப்பிட்டார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி நிறைவு பெறுகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் நியூஸ் ஃபர்ஸ்டின் 10:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.